இருக்கு, அம்பர்லா கட்டிங் இருக்கு, ஸ்ட்ரைட் கட்டிங் இருக்கு.
ம். என்ன வடிவேல் மாதிரி pop cutting, cop cutting, bumper cutting மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. லேடிஸா?
கேர்ள்ஸ் மறுபடியும் லேடிஸுக்கு தான் நம்ம கடையில முன்னுரிமை அதிகமா இருக்கு.
மறுபடியும் லேடிஸ்.
லேடிஸுக்குமே எப்பயுமே முன்னுரிமை தான். பாத்துக்கலாம், போனோடனே எடுத்துட்டு வந்துடலாம்.
அது பசங்க தானே, மேல போனா எடுத்துக்குவாங்க.
ஆமா, சாரி பாக்கணும்னா உங்களுக்கு ஒரு நாள் பொழுது போகும். அது நம்ம கடையில பாக்கணும்னா ஒரு நாள் பத்தாது. ஏன்னா அவ்வளவு கலெக்ஷன் இருக்கு அண்ணனுக்கு.
ஓகே.
அண்ணன் எப்பதான் புது மாப்பிள்ள மாதிரி இருக்காரா இல்ல எப்பயுமே புது மாப்பிள்ள மாதிரி இருப்பாரா?
இந்த
அதிகமாக இருக்கு.
உங்க பேர் என்னண்ணே? என் பேர் சுசுகினே.
மாருதி சார். டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லா கட்சியுமே இருக்கு.
இப்ப தவெக வந்திருக்கா விஜய் கட்சிக்கு.
அதுவும் வந்துருச்சு. விஜய் கட்சிக்கும் இருக்கு.
ஏன்னா ஏன் இப்ப வந்து பாய்ஸ் வந்தோம்னா கேர்ள்ஸ் எக்கச்சக்கமா இருக்குது, பாய்ஸ்னா நறுக்குன்னு முடிஞ்சிடும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் பாய்ஸ் சூஸ் பண்ணிட்டோம்.
பிறந்த பிள்ளையில இருந்து ஒரு 15 வயசு வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. இங்க நீங்க வெளியே வாங்க வேண்டியதை இங்க வாங்கிக்கலாம்.
ஓகே.
மதுரை, திண்டுக்கல் போய் நீங்க வாங்கணும்னு நினைக்கிறத நம்ம டில்லோல வாங்கிக்கலாம்.
ஆ
ஒரு வயசு குழந்தையில எடுத்து நம்ம 10 வயசு வரைக்கும் ஷர்ட்டு, ஒரு டிஷர்ட்டு, இதையே 12 டிசைன்ல போட்டுக்கலாம்.
ஆ ஆ 12 டிசைன்லையா?
12 டிசைன்ல போட்டுக்கலாம். அந்த கேட்லாக்ல ஒரே 3 செட்டு தான் கொடுப்போம்.
எப்படி அது 12 இது கொடுத்துருவீங்களா? அது எப்படி? ஆ.
மூணையுமே 12ஆ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இது அந்த கையை மடிச்சு விட்டா ஒரு டிசைனு, எடுத்து விட்டா.
ஆமா, கையை மடிச்சு விட்டா ஒரு டிசைனு, உள்ள டிஷர்ட் மட்டும் போட்டா ஒரு டிசைனு, சட்டை மட்டும் போட்டா ஒரு டிசைனு, இந்த கோட்டு மட்டும் போட்டா ஒரு டிசைனு, வெறும் டிஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு பேண்ட் மட்டும் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே.
அந்த மாதிரி.
நான் கூட ஒண்ணு கொடுத்துட்டு 12 டிஷர்ட்
அதாவது ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து 12 விதமா போடுறதா நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
12 விதமா மாத்திடும். ஓகே
ஒரே செட்டு எடுக்கிறோம், அதை 12 விதமா போட்டுக்கலாம்.
ஓகேண்ணே.
3 நாள் போட்டாலும் தெரியாது வித்தியாசம்.
ஓகே ஓகே ஓகே.
அது 3 ட்ரெஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் இது.
கையை மடிச்சு விட்டா ஒரு கலெக்ஷனு, காலில் தூக்கிட்டா ஒரு கலெக்ஷனு.
ஆமா, அந்த மாதிரி கோல்டு, காப்பர், சில்வர், அது போக பிங்க் வருது, ப்ளூ வருது, கிரீன் வருது.
ஓகே. ஆ ஆ
இந்த 6 கலரு நத்தத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே ஓகே.
நம்மகிட்ட டில்லோல மட்டும்தான் கிடைக்கும்.
என்ன உங்க பேர் தான் போட்டிருக்கு டில்லோன்னு?
டில்லோல நம்ம மேனுஃபேக்சரிங் நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்றோம்.
ஓ, நீங்க தான் ப்ரொடக்ஷனரா? Super super. நான் கூட சரி ஏதோ வெளியே வாங்கி விற்கிறாங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, இந்த காப்பர் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு, கிடைக்காது நினைச்சேன்.
அதாவது நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 கலர் மெயினா கிடைக்கும், காப்பரும் கோல்டும். அது எல்லாத்துட்டையுமே இருக்கும். இந்த 6 கலர் வந்து வேற எங்கேயுமே இருக்காது, நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கும்.
அது ஓன் ப்ரொடக்ஷன்.
ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்றது.
ஓ,
ரேஞ்சும் கம்மி தான். 500க்கு எடுத்துடலாம். பெரியவங்களுக்கு 900 எடுத்துடலாம். கொஞ்சம் கிராண்டா போடணும், டிப் டாப்பா இருக்கணும்ன்ற மாதிரி இருக்கிறது பார்ட்டி வேர் பாத்துக்கலாம்.
ஒரு கிராண்டா ஒரு டிப் டாப்பா. ஓகே.
இதுவும் எப்படின்னா 0 சைஸ்ல இருந்து, அதாவது சின்ன பிள்ளையில இருந்து ஒரு வயசு கீழே இருக்க பிள்ளையில இருந்து 15 16 வயசு வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
ஆ ஓகே ஓகே. நமக்கு ஒன்று எடுத்து நம்ம போட்டு பார்க்கலாமா?
போட்டே பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆஹா டடடா.
அவ்வளவுதான்.
ஆஹா, இது ஓகே.
இந்த கலர் உங்களுக்கு நெடுப்பா இருக்கும், நல்லாவும் இருக்கும் அண்ணனுக்கு. அண்ணன் இப்பதான் புது மாப்பிள்ள மாதிரி இருக்காரா இல்ல எப்பயுமே புது மாப்பிள்ள மாதிரி இருப்பாரா?
இந்த அண்ணே இதெல்லாம் ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்காம வந்து பசங்களை ஏன்னா இவ்வளவு மேல அலக்கழிக்கிறீங்க?
நான் கீழே சாரி எடுத்துட்டு தான் மேல எப்பயுமே வருவாங்க.
வருவாங்க.
வாய்ஸ் முடிஞ்சுச்சு உங்களுக்கு.
ஓகே, இப்ப அடுத்து இங்கிட்டு லேடிஸா?
கேர்ள்ஸ் மறுபடியும் லேடிஸுக்கு தான் நம்ம கடையில முன்னுரிமை அதிகமா இருக்கு.
மறுபடியும் லேடிஸ்.
லேடிஸுக்குமே எப்பயுமே முன்னுரிமை தான். அவ்வளவுதான்.
பசங்களுக்கு வந்து ஒரு அநியாயம் நடக்குதுங்க.
ஆமா, எங்க நடக்காம இருந்திருக்கு.
அக்கா நல்லா இருக்கீங்களா? போன வருஷம் தீபாவளி பார்த்ததுக்கா அவங்க. வாங்க, இதெல்லாம் என்னக்கா, என்ன கலெக்ஷன்க்கா?
Leggings Legging Patiala cotton frock அங்கே இருக்கு.
ஓ, லெகின்ஸ். Okay ஓகே. இதெல்லாம் ஓ
காட்டன் ஃப்ராக் இது 0 சைஸ் வந்து 30 வரைக்கும் இருக்கு.
ஓ அது பேத்தி வரைக்குமா?
ஷார்ட் ஃப்ராக்ல 30
தேர்ட்டியா? ஓகேண்ணே ஓகேண்ணே.
30யும் போட்டுக்கலாம்.
பாட்டியும் போட்டுக்கலாம்.
இதான் லாங் ஃப்ராக்கு 20 to 40 வரைக்கும் இருக்கு. லாங் ஃப்ராக்ல பேட்டர்ன் நிறைய இருக்கு.
ஆ
கோட் டைப் இருக்கு, அம்பர்லா கட்டிங் இருக்கு, ஸ்ட்ரைட் கட்டிங் இருக்கு.
ம் என்ன வடிவேல் மாதிரி pop cutting, top cutting, bumper cutting மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
அம்பர்லால ஸ்டெப் வந்து 2 ஸ்டெப் வச்ச மாதிரி இருக்கும்.
இது 3 ஸ்டெப் இருக்குது.
ஆமாம், 3 ஸ்டெப்பு அந்த மாதிரி சொல்லுவோம்.
ம் ஓகே.
சோழினா ஜாக்கெட் வந்து கட் ஜாக்கெட் வந்துடும்.
ஓ
ஜாக்கெட் கட் ஜாக்கெட் வந்து ஸ்கெர்ட் வந்து லாங்காக வந்துடும்.
ஆ ஆ ஆ
மேலே வந்து ஓர்னி துப்பட்டா வந்துடும்.
அதுவும் சோழில அது ஒரு டிசைன்.
சோழிலே வந்து ஸ்டைல் மட்டும் வேறு ஸ்டைல், பட்டு ஸ்டைலு.
ஓ பட்டு ஸ்டைல். ம் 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 நெத்தி சுடிலாம் தெரியுங்களா?
அதுக்கு ஆமாம் ஒட்டியானம் வந்துடும், அதுக்கு துப்பட்டா வந்துடும். அது கொடுத்துருவோம்.
இது ஜீன்ஸ்ல.
ஆமாம், ஜீனில் வரும், கோட்டு வரும், 2-3 பேட்டர்ன் வரும்.
ம் ஓ இதுவும் அந்த இதுதானா?
கோட் டைப் இருக்குல்ல, Short midi.
Short mini. சோழி முடிஞ்சா?
சோழி முடிஞ்சு ஷார்ட் மிடி.
ஓ சோழி முடிஞ்சு அடுத்த சோழிக்கே வந்துட்டாங்க. நான் இன்னும் சோழியில இருக்கேன். அந்த அக்காவை பத்தி ரொம்ப நேரம் சொல்ல. யார் அந்த அக்கா?
இந்த லாங் அக்கா தான் இது.
அதே லெஹங்கா அக்காவா?
ஆமாம், லாங்
கீழே போனா லெஹங்கா அக்காவை பத்தி தான் சொல்றாங்க, மேல வந்தா லெஹங்கா அக்கா தான் இருக்காங்க.
அம்பர்லா லாங்கா 3 பீஸ் வந்துடும்.
ஜாக்கெட்டு ஒட்டியானம்.
தாவணி ஒட்டியானம் நாடு வந்துடும்.
அப்ப 4. ஓகே
ஆமாம், 10 வயசுலேருந்து ஒரு 20 வயசு வரைக்கும் ஆலியா கட்டலாம் அம்பர்லா ஸ்டைலு.
ஓகே.
இதில் வந்து பேட்டர்ன் நிறைய இருக்குது.
ஆ
3 மந்த்ஸு அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு வந்து ஒரு 150 அந்த ரேஞ்ச் தான்.
150 தானா?
ஆமாம், 150 தான், 150 ரூபா தான்.
ஆ பரவாயில்லையே.
அடுத்து மேலதான்.
மேல எப்படி இப்படி போமா இப்படி போயிருவோமா?
ம். இப்படிதான் நமக்கு ஈஸி.
இப்படியே போயிருவோமா?
நடக்க முடியாதுல்ல, வயசாயிடுச்சுல்ல.
ஓகே வாங்க. உங்க பேருனே?
ராஜா.
அப்ப ராஜாவோட ராஜ்யம் தான் இங்க. அண்ணன் கோத்துட்டு போயிடாத அப்படிங்கிறாரு. சரி ஓகேண்ணே, இங்க என்னென்ன கலெக்ஷன் இருக்குது?
காட்டன்லேயே கேஷுவல் டைப்ல இருக்கு, ஃபார்மல் டைப்ல இருக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அதே மாதிரி ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டோமாக்க ஜாக்கர் டைப் இருக்கு.
ஆ ஓகே. அது என்ன ஜாக்கெட் டைப்பு?
ஜீன்ஸ் ஜாக்கருங்கிறது பாக்கெட், எக்ஸ்ட்ரா பாக்கெட் வச்சு எக்ஸ்ட்ரா பாக்கெட் இருக்கு.
எங்க அது எடுங்க ஒண்ணு பாப்போம். சைடுல வந்து ஓகே ஓகே ஓகே.
அதுலயே கீழே கிரிப் வச்சு எடுப்பான் ஜாக்கர்.
ஓ அந்த இந்த இது மாதிரி நம்ம அந்த கால எம்ஜிஆர் இது மாதிரி அப்படிதானே?
கீழே. ஆமா, இது பசங்க, சின்ன பசங்க விரும்பி போடுவாங்க.
Super super. ஆமா இப்ப எல்லாம் ட்ரெண்டிங்ல தானே இருக்குது, இந்த கலெக்ஷன் தான் இருக்கு.
ட்ரெண்டிங் இது விரும்பி போடுவாங்க.
ஆ
பேண்டுக்கு அப்புறம் பார்த்தா கேஷுவல் சட்டை இருக்கு கேவாங்க.
ஓகே ஓகே.
அது இல்லாம men's jacket, T-shirt உள்ள போட்டு மேலே போட்டுக்கிற மாதிரி ஜீன்ஸ்ல அது கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போகும்.
Men's jacket இதுல ஜீன்ஸ்ல. ஆ ஓகே ஓகே.
அந்த இது இருக்கு.
இந்த அங்க இருக்குது அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஆமா, ரேட்டுன்னு பாத்துக்கிட்டோமாக்க 300 ரூபாயில இருந்தே இருக்கு.
ஓ
வேஷ்டி ஐட்டத்துல பல ரகம் இருக்கு.
ஆ ஆ ம்
Gold colour, silver colour, fancy colour, பட்டக்கரை, சன்னக்கரை, பரமாசு, ஒட்டிக்க கட்டிக்கா இப்படி இருக்கு.
ஓகேண்ணே. ஆ ஆ
அது இல்லாம கலரு வேஷ்டியும் இருக்கு.
கலர் வேஷ்டி.
கலர் வேஷ்டியை பசங்க இப்ப ட்ரெண்டிங்கா அதையும் கட்டிக்கிறாங்க நார்மலா.
ஓ நம்ம அந்த ஒரு வில்லேஜ் லுக்ல வருத்தப்படாத வாலிப சங்கம் சிவகார்த்திகேயன் அந்த இது.
ஆமா கட்டிக்கிறாங்க. அந்த ஐயருக்கு தேவையான வேஷ்டி இருக்கு.
ஓகே.
பஞ்சகஜம், 9 கஞ்சு இந்த மாதிரி வேஷ்டி இருக்கு.
ஆ ஆ ஓகேண்ணே.
அது இல்லாம கச்சி வேஷ்டின்னு எடுத்துக்கிட்டோமாக்க எல்லா கச்சி வேஷ்டியும் வந்து நம்ம டிஎம்கே, ஏடிஎம்கே,
கச்சி வேஷ்டினானே? ஓ கச்சி வேஷ்டியா? Okay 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 okay.
ஆமா எல்லா கட்சியுமே இருக்கு.
இப்ப தவெக வந்திருக்கா விஜய் கட்சிக்கு.
அதுவும் வந்துருச்சு. விஜய் கட்சிக்கும் இருக்கு.
ஆ மூட்டின கிளி எவ்வளோண்ணே?
இப்ப எல்லாமே மூட்டித்தேன். ரெண்டு கையிலையும் 199ல இருந்து இருக்கு.
ஆ ம் ம்
ஒரு கையிலையும் 100 ரூபா ரேட்டு தான். அதுல இருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்கு.
இது இத்தினுண்டா இருக்கு.
வெல்க்ரோ பெல்ட் வேஷ்டி கட்டிட்டு இப்போ அவுந்துக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெல்ட்டு இந்த மாதிரி கட்டிக்கிட்டோமாக்க காலையில கட்டினா திரும்பி நீங்களா அவுத்தாத்தே வரும்.
ஓகே. பெல்ட் வேற தரீங்க. ம். ஆ,
அது வாட்டுக்கு வேஷ்டி அவரவே அவராது.
அது என்ன பெல்ட்டுக்கு மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
அதெல்லாம் கொடுத்து அதே பெல்ட்டு தான், வெல்க்ரோ பெல்ட்டு.
ஆ, Velcro belt. ம்.
ஒட்டிக்கே வெட்டிக்கா இருக்குல்ல, அது மாதிரி இல்லாம தனியா நீங்களா எடுக்கணும்னு நினைச்சாதான் எடுக்க முடியும்.
ஆமா. ம்.
ஓட்டை கட்டிட்டா நம்பிக்கையா எங்க வேணாலும் போகலாம், பயப்படாம.
ஓ, மானம் காக்கப்படும்.
வேஷ்டி கட்ட ஓட்டோல இருந்து எல்லா ஐட்டங்களும் நிறைய இருக்கு.
ம்.
பிராண்டட் செட்டு எங்க சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்பு.
எங்க ரேட்டுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயுமே வாங்க முடியாது.
ஆ, இரு அப்படியே இருங்க, நான் காமிச்சு வந்துடுறேன். இங்க பாருங்க, ஓன் ப்ராடக்ட் dillo. ரேட் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட 950.
950.
வெளியே விசாரிச்சா கூட தான் வரும். இது சொந்த தயாரிப்புனால ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. இது கலர் வேட்டி சட்டை
ஆமா, இது என்னக்கா 550 தான்.
550.
ஆமா, வெளியில வாங்கினா இதெல்லாம் வந்து 800 ரூபா 900 ரூபாய்க்கு விற்கும்.
பரவாயில்லையே. ஆமா, வெளியே போனா சட்டை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 400 ரூபா வந்துடும். வேட்டி வந்து ஒரு 250 ரூபா வந்துடும்.
300 ரூபா வந்துடும்.
300 ரூபா வந்துடும்.
அப்படிங்கிறப்ப 650 700 ரூபாய்க்கு தான் வாங்க முடியும்.
ஆனா 550 ரூபா பரவாயில்ல.
எங்க தான் 550 தான் ரெண்டு சேர்த்து.
கலெக்ஷன் சேர்த்து 550 ரூபா. ஓகே, நல்ல ஒரு கம்மியான ரேட்டு, பிளஸ் வந்து குவாலிட்டி அதிகமா இருக்கு. ரோஸ் மொத்தம் 6. ஆனா எல்லாமே வந்து 950 ரூபா.
எல்லாம் 50.
பரவாயில்ல. வெளியே வாங்குறதுக்கு ஒரு 600 ரூபா மிச்சமாகுது.
கல்யாண பட்டுன்னு எடுத்துக்கிட்டோமாக்கா அதுலயும் 36 சைஸ்ல இருந்து, ஆமா 36 சைஸ்ல இருந்து 44 சைஸ் வரைக்கும் இருக்கும்
ம். இது 36. ஆ. ஓ, ஓகே ஓகே. இது பெல்ட் வேற கொடுக்குறீங்க.
பெல்ட். ஆமா,
ஓகேண்ணே ஓகே. இது என்ன சென்ட் வேறயா?
இந்த அந்த ஓட்டம் விழுகும்ல, அது விழுகாம இருக்கிறக்காக இந்த பர்ஃபியூம் வச்சிருக்காங்க.
ஓ,
இதை நம்ம கட்டினதுக்கு அப்புறம் இதை தடவிட்டு உள்ள வச்சிட்டோமாக்க வருஷம் பூரா இது ஹோல்ஸ் விழுகாது.
அப்படியா? அப்படியா? எனக்கு முன்ன பின்ன கல்யாணம் நடந்தா தெரியும்.
அது
சட்டையை போட்டு உடம்பு ஃபுல்லா தைக்கணுமா?
உடம்பு பூரா தேய்க்க முடியுதுல. நம்ம கட்டினதுக்கு அப்புறம் பீரலுக்குள்ள வைக்க போறோம்ல, அப்புறம் ஏச தடவிட்டு உள்ளுக்குள்ள வச்சிட்டோமாக்க ஹோல்ஸே விழுகாது.
ம். ஆமா. ஓ, அந்த உருண்டை அந்த
அந்த இல்லாம இந்த மாதிரி நவீனமா ஆயிடுச்சு.
நவீனமா.
துண்டு, வேஷ்டி, சட்டை மூணு சேர்த்தே 700 தான்.
பரவாயில்லையே. ஆ ஆ ஆ.
கல்யாணத்துக்கு தேவையான பிளேசர் செட்டுக இருக்கு.
ம்.
அதுல வந்து செட்டாகவும் இருக்கு, செப்பரேட்டாகவும் இருக்கு.
ஓகே. ஆ.
ஆமா, அதுலயே 3 பீஸ் உள்ளுக்குள்ள கோட்டு மாடல் மாதிரி போடுறது இருக்கு.
ஓகே ஓகே.
இதுலயும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
ஆ.
நீங்க வந்தா எல்லாம் எடுத்துட்டு போகலாம்.
ம். நேர்ல வந்தா நிறைய பாத்துடலாம்.
நிறைய கலெக்ஷன் பார்த்து நிறைய எடுத்துட்டு போகலாம்.
சரி, ஓகேண்ணே.
மன திருப்தியோட போகலாம்.
ராஜா அண்ணனோட ராஜ்யத்தை இப்போதைக்கே முடிச்சு வச்சிட்டோம். அடுத்து எங்கண்ணே போறோம்?
அடுத்து நம்ம ஆல்ட்ரேஷன் போகலாம்.
ஆல்ட்ரேஷன். அது என்ன?
Tailor alteration.
ஓ, டெய்லர். ஓகே, வாங்க ma'am.
Welcome to Dillo alteration section. Alteration கூட ஃப்ரீ தான்.
ஓ,
அதாவது ஃப்ரீனா உயரம் குறைக்கிறது, சைடு அடிக்கிறது, கை இல்லாமல் கை வச்சு கொடுக்குறது, இது கூட எங்கள்கிட்ட ஃப்ரீ தான்.
புரியுதா?
இது ஜாக்கெட் தைக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வேணுமா தச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் வெளியில வாங்குறத விட கம்மியான ரேட்டு பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ நம்ம டில்லோல இருக்க 6 செக்ஷனையும் வந்து பார்த்துட்டோம். நம்ம வீடியோல பார்த்த எல்லாமே வந்து ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான். மெயின் பிக்சர்லாம் பார்க்கணும்னா நம்ம டில்லோக்கு எல்லாருமே வந்தாதான் பார்க்க முடியும். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். டில்லோக்கு வாங்க, திருப்தியா போங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.